வணக்கம், welcome to Djea's Kitchen. நம்ம இப்போ ஜெயாஸ் கிச்சனில் chicken gravy எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்றதை வீடியோவில் போகலாம். அடுப்பில் வானலை வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுது. ஒரு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனைஸு சின்னதாக ஒரு பீஸு, 2 கிராம்பு, ஒரு பட்டை, சீரகம் ஒரு அரை டீஸ்பூன். பொரிஞ்சிடுது. வெங்காயம் பொடியாக நறுக்கணும். ஒரு 2 வெங்காயம் பொடியாக நறுக்கிறது, 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை. நல்லா வதங்கட்டும். chicken gravy செய்யறதுக்கு 2 பட்டை இதில் போட்டுக்கலாம். ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு போட்டாச்சு. வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அதில் பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன், தக்காளி ஒரு தக்காளி பொடியாக நறுக்கணும், 4 முந்திரி. இதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுது. இப்போ அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டை போட்டுக்கலாம். இதுவும் இந்த பச்சை வாசனை போக வதக்கணும். இந்த ஸ்டேஜில் இப்போது அரிஞ்சு வச்ச தக்காளி வந்து ஒரு 3 தக்காளி, நல்லா மீடியம் சைஸ் தக்காளிங்க, பொடியாக நறுக்கியிருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது கூட நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். திறந்து பார்ப்போம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு பாருங்க. இப்போது புதினா கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் தனியாக போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் மல்லி பவுடர், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், சீரகத்தூள் அரை டீஸ்பூன். இது கூடவே அரை கிலோ சிக்கனை எடுத்து சுத்தமாக கழுவி வச்சுருக்கோம். இதை சேர்த்துக்கலாம்.
பார்க்கும்போதே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும் இந்த கிரேவிங்க. இதை ஒரு 2 நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். திறந்து பார்ப்போம். கறி நல்லா வதங்கிருக்கு. இப்போ இதுக்கு வேகிறதுக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சிக்கனே தண்ணி விடும், அதனால் நாம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
வந்துட்டாங்க.
கிரேவி சூப்பராக கறியெல்லாம் வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு. கிரேவி நல்லா திக்காக இருக்குது பாருங்க. கிரேவி ரெடி ஆயிடுது. மேலே கொத்தமல்லியை தூவி இறக்கிட வேண்டியதுதான். சூப்பரான chicken gravy. இந்த மெத்தடில் செய்தீங்கன்னா chicken gravy சூப்பராக இருக்குங்க. இது பூரி, சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இது சாதத்துக்கும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த கிரேவியை நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். என்னோடய மற்ற ரெசிபிஸையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் போய் என்னோடய சேனலை பாருங்கள். Thank you. Next ரெசிபியில் பார்க்கலாம்.